ஏகம் மகாத்மனாம்னு பேர். மகாத்மாக்கள் ஆகி விடுகிறோம். அதனாலேயே அந்த கணபதியினால ஒரு மகாத்மா ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு கர்மா எடுத்துட்டாலும் அதில் எப்போ பலன் கிடைக்கிறது அப்படின்னா, இந்த பிராயச்சித்தம் கிருச்சரம் அப்படிலாம் நிறையா ஒரு விஷயத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம் அனுஷ்டிக்கணும். அதுக்கு பேர் இந்த கிருச்சரம்னு பேர். உடம்பை வருத்திக்கிறதுக்கு தான் அந்த கிருச்சரம்னு பேர். நம்ம உடம்பை நாம் வருத்திண்டா அது ஒரு பெரிய தியாகமாகிறது பகவான். நம்ம கர்மாவை எப்படி கழிக்கிறோம் அப்படின்னாக்கா, எங்கேயோ கஷ்டப்பட வேண்டியது இப்படி கஷ்டப்பட்டு கழிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சில கஷ்டங்கள்லாம் போய் நமக்கு நிவர்த்தியாகி இந்த மூணு மணிக்கு எந்திரிச்சு வரணுமே இல்லையா? அப்போ மூணு மணிக்கு ரெடி ஆகணும்னா ரெண்டு மணிக்கு எந்திரிக்கணும் ராத்திரி. எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? தெரியும் இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுனால ஏதோ ஒன்று அங்கே தியாகம் பண்ணிட்டு வரோம். நம்ம ஏதோ ஒன்று நினைக்கிறோம், அது கிடைக்கிறது. பகவான் வந்து எப்பயுமே இயற்கையினுடைய விதியை மாற்ற மாட்டான். எத்தனையோ மகான்கள் பிறந்தாச்சு, எல்லாருமே சரீரத்தோட இன்னைக்கு இல்லை. ஏன்? அவள் நினச்சா இருந்திருக்கலாமே சொல்லலாம். ஆனால் அவளும் மாற்ற மாட்டான். நியதிங்கிறது நியதி தான், யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் கர்மாவை எப்படி மாற்றலாம்னு கேட்டால், நான் போன தடவை சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா சில்லறையாக ஒருத்தன் கர்மாவை சுமக்கிறான். அதே ஆயிரம் ரூபாய் ஒரே நோட்டை ஒருத்தன் சுமக்கிறானே இல்லையா? மதிப்பு ஒன்று தான், அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குது பாருங்க. அந்த அனுபவத்தை குறைக்கிறது தான் பகவான் பண்ணுவானே தவிர, இதுக்கு ஆகாமி சஞ்சிதம் பிராரப்தம்னு பேர். இன்றைக்கி நம்மெல்லாம் வந்திருக்கோம். வரணும்னு நினச்சவங்க வராமல் இருக்கலாம், வர வேண்டாம்னு நினச்சவங்க வந்திருக்கலாம். இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கிறது இயற்கையாக. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, பகவான் இப்படி பல வாய்ப்புகளை கொடுக்குறான். இந்த வாய்ப்பு ஒவ்வொரு நாளும் நம்மளா நம்ம புத்தியில் ஏற்படுத்திக்கக்கூடிய கமிட்மெண்ட்டுங்கிறது வேற, பகவான் ஏற்படுத்தி கொடுக்கறதுங்கிறது வேற. அதை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டின்னு போகிறான். அப்போது இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு இந்த வான்சா கல்ப கணபதி அப்படிங்கிறவர் கொஞ்சம் அபரிமிதமான சக்தியை கொடுத்து, சந்தியா சிந்தூர வர்ணம் அப்படின்னாக்கா அந்த சந்தியா காலத்தில் இந்த சூரியன் பார்த்தாக்கா சிந்தூர கலரில் இருப்பார். அதை தான் நல்லா பார்க்க முடியும். உதிச்சதுக்கப்புறம் கண்ணு கூசிடும், பார்க்க முடியாது. ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கக்கூடிய இடம் அதுதான். அதனால காலையில் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவா. சாயங்காலம் பண்ணுறாலும் சூரிய நமஸ்காரம் காத்தால தான். அந்த சூரியனை வந்து நல்லா பார்க்க முடியும். சூரியனில் இருக்கக்கூடிய ரேகையெல்லாம் கூட அன்றைக்கி தெரியும் நல்லா அந்த காலையில் பார்த்தா. அப்படி அருண ரூபமாக இருக்கார். பார்க்கறதுக்கு கூசலை நல்லா பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஸ்வரூபம். அது என்னன்னு கேட்டாக்கா இந்த உலகத்தினுடைய சத்தியம் என்ன அப்படிங்கிறத காட்டி கொடுக்கறது. இந்த பகவானை பல பேர் பலவிதமாக அர்ச்சனை பண்ணுறா. எப்படி பகவத்கீதையில் நாலு விதமானவா என்னைய பூஜை பண்ணினாலும் அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் பலனை கொடுக்குறேன்னு சொல்கிறாரோ, அது மாதிரி ஒருத்தன் பணம் வேணும்னு நினைக்கிறான், ஒரே மந்திரம்தான் பண பணத்தை கொடுக்கறது. ஒருத்தன் குழந்தைகள் வேணும்னு நினைக்கிறான், அவனுக்கு குழந்தைகளை கொடுக்கறது. ஒருத்தன் ஞானம் வேணும்னு நினைக்கிறான், அவனுக்கு ஞானத்தை கொடுக்கறது. அதனால் அதில் எது முக்கியம்னா பாவம்னு பேர் இதுக்கு பேர். இந்த பாவம் நாம் எதை எதிர்பார்த்துன்னு இருக்கோமோ அது நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம் ஒரு ஸ்ரத்தையும் ஒரு கஷ்டமும் ஒரு விஷயத்தை பண்ணி பிரவர்த்தனம் பண்ணி பண்ணுறோம். அப்படி இந்த மகா கணபதியானவர் வெறும் கணபதியாக இல்லாமல் இவருக்கு வந்து நிறைய தேவதைகள். இதில் மகா திரிபுர சுந்தரி, கணபதி, சம்வாத அக்னி, அமிர்தருத்ரர், காயத்ரி, ஐக்கியமத்திய தேவதை, இந்த தேவதைகள்லாம் சேர்ந்து ஒரு ரூபம். சாதாரணமாக கேரட்டு கறி பீன்ஸ் கறின்னு சொன்னால் இது அவியல் மாதிரி, இது சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னு கேட்டால் தெரியாது.
அப்போ அப்படிப்பட்ட விசேஷமான மந்திரத்தை அதர்வ வேதத்தில் சொல்லியிருக்கு. இந்த ஹோமம் சேந்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே மாத்திரம்தான் நடக்கும். அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறது, அவ்வளோதான். வேற எங்கேயும் நம்ம இந்த ஹோமத்தை பார்க்க முடியாது. அதனால் இந்த ஹோமத்தினால இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இந்த விசேஷமான வித்யா கணபதியினால இந்த மடு அடுத்தவாருடைய மனசை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற பக்குவமும், இன்னொருத்துக்கராக காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நல்லபடியாக லீடு பண்ணி கொண்டு போகிற ஒரு திறமையும் நமக்கு கிடைக்கிறதுங்கிறதான் விஷயம். இதோட இந்த உபசம்ஹாரத்தை இந்த உபன்யாச உபசம்ஹாரம் பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே. போதும்ண்ணா.